அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் துர்க்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போட போகிறேன். என்ன பதிவு? சூரியனும் புதனும் இணைந்து லக்னத்தில் இருந்து 12 வீடுகளிலே இருந்தால் என்ன பலனை கொடுப்பார்கள் என்று பார்ப்போம். சரி, முதலில் லக்னத்திலே இருந்தால் சூரியனும் புதனும் இருந்தால் புத ஆதித்ய யோகம். சரி, என்ன செய்வார்கள்? சூரியனை பற்றி முதலில் பார்ப்போம். அவன் ஆத்மகாரகன், அவன் அதிகாரத்தை கொடுப்பவன். எந்த ஒரு செயலும் செய்தால் தான் அதிகாரியாக இருக்க வேண்டும், அதிகார தோரணையோடு இருக்க வேண்டும் என்று இருப்பான். அதே நேரத்திலே நன்கு உடை அணிவது, ஆடம்பரமாக இருப்பது என்று இருப்பான். பேச்சும் பிரமாதமாக இருக்கும், பளபளவென்று பேசுவான், கட் அண்ட் ரைட்டாக பேசுவான், எதற்கும் பயப்பட மாட்டான், துணிந்து நிற்பான். சரி, புதன், அந்த புதன் கல்விக்கு அதிபதி. அந்த புதன் சரியில்லை என்றால் தடைப்பட்ட கல்வி, கல்வியால் பலன் இல்லை, அப்படி போய்விடும். ஆனால் கல்வி இல்லை என்றாலும் புதன் சாதுரியம் மிக்கவன், புத்திசாலி, மந்திரி. ஆம், சூரியன் அரசன், புதன் மந்திரி. மந்திரிக்கு முக்கியமாக அறிவு திறமை இருக்கும். அரசன் அவசரப்பட்டு செய்வான், ஆனால் மந்திரி நிதானமாக எடுத்து சொல்வான். இப்படி செய் மன்னா, அப்படி செய் மன்னா என்று கூறுவது அந்த மந்திரி. அந்த மந்திரியை ஆட்டி வைப்பது யார்? புதன். சரி, இப்பொழுது பார்ப்போம். சூரியனுக்கு சிம்மத்திலே ஆட்சி, மேஷத்திலே உச்சம், துலாவிலே நீச்சம். சரி, புதன் பார்ப்போம். புதன் கன்னியிலே உச்சம், அதே நேரத்திலே ஆட்சி, மீனத்திலே நீச்சம். சரி, இப்பொழுது அந்த புதனை பார்க்கும் பொழுது மிதுனத்திலும் அவன் ஆட்சிதான் புதன். சரி, சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்யாயோகம் கொடுக்கிறார்கள். லக்னத்தில் இருந்தால் என்ன செய்வார்கள்? அவர்கள் லக்னத்தில் இருந்தால் பிரமாதமாக செய்வார்கள். ஆம், நல்ல அறிவு திறமை, ஆற்றல், நிர்வாக திறமை, பெரிய உத்தியோகம் வருவது, அரசாங்கத்திலே ஒரு மந்திரியாக அல்லது ஒரு பெரிய போஸ்டிங் அதையெல்லாம் கொடுப்பார்கள். அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்யாகம் இருப்பதால் அவர்கள் வாழ்க்கையில் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் லக்கினம் உயிர், உயிரில் உட்கார்ந்து விட்டார்கள், பிரமாதமாக அருமையாக வருவார்கள். ஆம், சரி, இரண்டிலே தனத்திலே அமர்ந்து விட்டால் என்ன செய்வார்கள்? பொதுவாக சூரியன் இரண்டிலே அமர்ந்து விட்டால் குடும்பத்திலே சலசலப்பு, சற்று ஒற்றுமை இல்லாத விவகாரம் அதையெல்லாம் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வர செய்யும். ஆனால் புதன் அமர்ந்ததால் நியூட்ரலைஸ் ஆகிவிட்டது. புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்யா யோகம் கொடுத்ததால் அந்த பிரச்சனை இருந்தாலும் நிவர்த்தி பெறும். தனவானாக வருவார்கள். நல்ல தனம், நன்றாக ஏன் செய்வது, நன்றாக சம்பாதிப்பது, இதையெல்லாம் இரண்டிலே இருக்கும் சூரியன் நிச்சயமாக கொடுப்பான். அதே நேரத்திலே கண் உபாதையும் உண்டு. கண்ணாடி போட வேண்டிய அவசியமும் சிறு வயதிலேயே சிலருக்கு ஏற்படும். சரி, மூன்றிலே இருந்தால் வெற்றி புகழ் கீர்த்தி பிரமாதமாக இருக்கும். எடுத்ததெல்லாம் வெற்றி. தான் சொல்லும் போதே மந்திரம். தன்னுடைய பேச்சுக்கு அடுத்த அப்செக்ஷனே இல்லை. அந்த அளவிற்கு அந்த மூன்றாவது ஸ்தானம் கீர்த்தி ஸ்தானமாக இருக்கும். புதன் மூன்றிலே இருப்பதால் அவர்கள் நன்றாக முன்னுக்கு வருவார்கள். எப்படி? அதாவது கவிதை எழுதுவது, திரைத்துறையிலே போவது, எழுத்துக்கல்லிலே சம்பாதிப்பது, பேச்சு திறமையில் சம்பாதிப்பது, இப்படியெல்லாம் கொடுக்கும். அது கம்யூனிகேஷன். அதற்கும் அந்த 3 புதன் முக்கியமானது. ஆம், மூன்றாவது ஸ்தானம் சாதாரண ஸ்தானம் அல்ல, கீர்த்தி புகழ் கொடுப்பது. அதே நேரத்திலே இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வாழ்க்கையை, நன்றாக வாழ்க்கையை கொடுப்பதும் அந்த மூன்றாவது ஸ்தானம். நான்கிலே இருந்தால் வண்டி, வீடு, வாசல், வாகனம், தாயார் ஸ்தானம். அதிலே இருந்தால் தாயாருக்கு சில நேரங்களிலே உடல்நிலை பிரச்சனை கொடுக்கலாம். அதே நேரத்திலே வண்டி, வீடு பிரமாதமாக வாங்குவார்கள். ஆம், அருமையாக இருப்பார்கள். செய்யும் தொழில் மடமடமட என்று முன்னேறும். அந்த அளவிற்கு நான்காவது இடம் கேந்திரம் பிரமாதமாக கொடுக்கும். எதை தொட்டாலும், மண்ணை தொட்டாலும் பொன் சொல்ல வேண்டிய இடம் அது 4. அந்த இடத்திலே புதன் அமர்ந்ததால் சொல்லவே வேண்டாம், பிரமாதமாக அட்வைஸ் செய்வார்கள். அவர்கள் சொல்லும் அட்வைஸ் அருமையாக இருக்கும். ஆம், அந்த அளவிற்கு நான்காவது ஸ்தானம். பொதுவாக நான் ஷார்ட்டாக சொல்லிக் கொண்டு போகிறேன். ஒரு ஒரு லக்னத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒரு லக்னத்திற்கும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பத்தாது. ஆம், ஐந்தாவது ஸ்தானத்திலே சூரியனும் புதனும் அமர்ந்து விட்டால், சாதாரணமாக சூரியன் நெருப்பு, ஆம், புத்திரஸ்தானத்திலே அமர்ந்து விட்டான். குழந்தை பாக்கியம் சற்று தாமதமாக கொடுக்கும். ஆனால் புதன் சேர்ந்ததால் பிரமாதமாக இருக்கும். புத்திர புத்திரிகள் நன்றாக இருப்பார்கள், அதில் கவலை இல்லை. அதே நேரத்திலே பித்ரு சொத்து உண்டு, தாத்தா சொத்து உண்டு அவர்களுக்கு, அதில் சந்தேகம் இல்லை.
அதே நேரத்திலே எதிர்பாரா யோகம், லாட்டரி, ரேஸு இந்த விஷயத்திலே எல்லாம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஸ்பெகுலேஷன் வெற்றி பெறுவார்கள். 5 எதிர்பாராத தனத்தை கொடுக்கும் 5வது ஸ்தானம். அதே நேரத்திலே வாழ்க்கையில் எதிர்பாராத அமைப்பை கொடுக்கும் 6வது ஸ்தானம். அந்த 6வது ஸ்தானத்திலே சூரியன் அமர்ந்தால் சத்துரு ஜெயம், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் ஜெயித்து விடுவார்கள், வெற்றி பெறுவார்கள். கூட யார் இருக்கிறான்? புதன். பேச்சிலேயே மடக்கி விடுவார்கள் எதிராளிகளை. இவர்கள் பேசும்பொழுது திக்குமுக்காடி போவார்கள் எதிராளிகள். அப்படி இருவரும் இணைந்து புத ஆதித்யாய யோகத்தை கொடுப்பதால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து விடுவார்கள். கடன் பிரச்சனை சற்று கொடுக்கும், அது விஷயத்தில் கவனம் தேவை. ஆம், வட்டிக்கு வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வரலாம். ஆகவே அந்த விஷயத்திலே மிக மிக கவனம் தேவை. உடல் நிலையில் மிக மிக கவனம் தேவை. சரி, ஏழிலே பொதுவாக 2லே 7லே சூரியன் இருந்தால் இல்லற வாழ்க்கை இன்பம் இல்லை, நிச்சயமாக சொல்லலாம். ஆனால் புதன் சேர்ந்ததால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறது புத ஆதித்யா யோகம். அதாவது ஒரு சண்டை வருகிறது, நடுவில் வருகிறார் ஒருவர், நமக்கு வேண்டியவர், அதை விடியா எல்லாம் சரியா போடும், அதை பெருசா பேசிக்கின்னு செய்துக்கின்னு வாயா இட்டு போயிடுவார். அப்படி புதன் சேர்ந்ததால் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலும் இந்த புதன் சற்று அமைதியை கொடுக்கிறது. அதே நேரத்திலே அவர்கள் பிரமாதமாக இருப்பார்கள். எப்படி? எந்த பிரச்சனை வந்தாலும் தனித்து நின்று ஜெயிப்பார்கள். தளராத உழைப்பாளிகள், அயராது பாடுபடுவார்கள். பாடுபட்டு ஏதாவது ஒன்று கண்டுபிடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆம், அதை ரிசர்ச் செய்வார்கள், செய்து பிரமாதமாக வந்து விடுவார்கள். முக்கியமாக இவர்கள் கலை முறையிலே போனாலும் நன்றாக இருப்பார்கள். எழுத்துத்துறையில் பிரமாதம், அதற்கு குறைவு இல்லை. சரி, எட்டிலே மிகுந்த ஜாகிரதை தேவை. அரசாங்க விஷயத்திலே மிகுந்த ஜாகிரதை தேவை. ஆம், அவர்களுக்கு சதா மனம் வேதனைத்துக் கொண்டிருக்கும். என்ன ஆகுமோ ஏதாகுமோ எப்படி போகுமோ என்று இருப்பார்கள். ஆனால் திருமணம் செய்யும் இடம் இவர்களை விட பெரிய இடமாக அமையும். காரணம், புதன் சேர்ந்து விட்டான். புதன் சேர்ந்ததால் இவர்களை பெரிய இடத்திலே உட்கார வைத்து விட்டான். இருந்தாலும் எட்டிலே சூரியன் இருந்து லக்னத்துக்கு 2 பார்ப்பதால் குடும்பத்திலே காலையில் சண்டை மாலையில் முடிந்தது, காலையில் சண்டை மாலையில் முடிந்தது. ஆனால் பிரிவு இல்லை. இது நடந்து கொண்டிருக்கும், ஆனால் பிரிவு இல்லாமல் வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். 80 வயசு வரைக்கும் போய் கொண்டிருக்கும் வையுங்கள், கவலை இல்லை. ஆனால் எட்டிலே சூரியன் இருந்ததால் அவர்கள் மளிகை கடை வைக்கலாம், துணிக்கடை வைக்கலாம், ஹோட்டல் வைக்கலாம், தெரியாத தொழில் எல்லாம் போகலாம், கவலையே இல்லை. வெற்றி பெறுவார்கள், நிச்சயமாக சம்பாதிப்பார்கள், நல்ல திடசாலியாக வருவார்கள். ஆம், 9இலே ஐயா சிட்டிங் அண்ட் கெட்டிங், உட்கார்ந்த இடத்திலே அவர்களுக்கு பணம் வந்து கொண்டிருக்கும். ஆம், அந்த 9 பாக்கியஸ்தானம் அல்லவா, நன்றாக பாக்கியத்தை கொடுப்பார்கள். ஆகவே பாக்கியஸ்தானத்திலே சூரியன் இருந்தால் அவர்கள் jothidam சொல்லுவது, அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவது, பிரசங்கம் செய்வது, தெய்வ பிரசங்கம் செய்வது, இப்படி பேச்சிலே அவர்கள் முன்னேறி வருவார்கள். அதே நேரத்திலே ஏதாவது ஒரு தொழில் போனாலும் மடமட என்று முன்னேறும், கவலை இல்லை. இரண்டாவது, அயல்நாட்டு தொடர்பு அவர்களுக்கு நிச்சயமாக வரும். அதனால் அவர்களுக்கு பலன் உண்டு. தந்தையால் யோகம் உண்டு. முக்கியமாக தந்தையால் யோகம் உண்டு. தந்தை சொத்து இல்லை என்றாலும் அவர்களுடைய உழைப்பு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சரி, 10இலே பிரமாதமாக இருக்கும். செய்யும் தொழில் படிப்படியாக முன்னேற்றம் வரும். அரசியலிலே ஒரு சிஎம் ஆக, பிஎம் ஆக, கவுன்சிலராக, வார்டு கவுன்சிலராக, இப்படி ஏதாவது ஒரு இடத்திற்கு அவர்களை அழைத்து செல்லும். அரசியல் டச் நிச்சயமாக உண்டு. அதில் அவர்களுக்கு யோகமும் கொடுக்கும். புதன் இருப்பதால் நிச்சயமாக ஏதாவது ஒரு பதவி இல்லை, பதவியில் இருப்பவர்கள் ஒரு உதவி, அதனால் இவர்கள் நன்றாக முன்னேற செய்யும். அந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும், கவலையே இல்லை. 11 கேட்கவே வேண்டாம், எது தொட்டாலும் பிரமாதமாக இருக்கும். இரண்டாவது 11 ரியல் எஸ்டேட், ஹோட்டல், இதிலெல்லாம் பிரமாதமாக வரும் அவர்களுக்கு. இரண்டாவது அவர்களுக்கு இந்த 11 லாபஸ்தானத்திலே இருப்பதால் அவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் அவர்களுடைய உதவியும் கிடைக்கும். அதே நேரத்தில் மனைவியினுடைய உதவியும் கிடைக்கும். அதனால் சிட்டிங் அண்ட் கெட்டிங் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு 11இலே சூரியன் பிரமாதமாக கொடுக்கும். 12இலே சூரியன், அவர்களுக்கு சூரியன் 12இலே மறைந்தாலும் புதன் அமர்ந்து விட்டதால், புத ஆதித்யாயம் கொடுத்ததால் அவர்கள் ஏதோ தன்னுடைய திறமையால் தன்னுடைய மூளையை பயன்படுத்தி ஏதாவது ஒன்றை செய்து முன்னேற்றம் அடைவார்கள். எங்கடா இவன் வரப்போகிறான் என்று சொன்னாலும் அவர்கள் வாழ்க்கையில் பிரமாதமாக வந்து விட்டார்கள். ஆம், அதையும் பார்த்திருக்கிறேன். மறைவது நல்லதல்ல. மறைந்தாலும் புதன் மறைந்தால் நிறைந்து கொடுப்பான். மறைந்த புதன் நிறைந்து கொடுப்பான். சூரியன் புதனும் 12இல் அமர்ந்து ஏதாவது தெரியாத தொழிலில் போனாலும் முன்னேறி விடுவார்கள். ஆம், ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு, ஏதாவது முன்னேற்றம் செய்ய வேண்டும், அந்த முயற்சி அவர்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே நண்பர்களே, சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்யாய யோகம் இருப்பதால் உங்கள் ஜாதகத்திலே பாருங்கள், சூரியனும் புதனும் இணைந்து எங்கு இருந்தாலும் நிச்சயமாக யோகத்தையும் செல்வத்தையும் புகழும் கீர்த்தியும் கண்டிப்பாக கொடுத்து விடுவான் என்று கூறி வணங்குகிறேன். வணக்கம்.